Praise the Lord brothers and sisters. ரெண்டு ராஜாக்கள் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் ஐம்பது கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. எதை கேளுங்கள் என்று எலிசா ராஜா அனுப்பின ஆளிடத்தில் சொன்னான்? கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள் என்று எலிசா ராஜா அனுப்பின ஆளிடத்தில் சொன்னான். இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் இரண்டு. டேஸ் வாசலிலே ஒரு மரக்கால் டேஸ் ஒரு சேக்கலுக்கு விற்கப்படும் என்று கர்த்தருடைய வார்த்தையை எலியா கூறினான். சமாரியாவின் வாசலிலே ஒரு மரக்கால் கோதுமை மா. இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் மூன்று. எத்தனை மரக்கால் வாற்கோதுமை ஒரு சேக்கலுக்கு விற்கப்பட்டது? இரண்டு மரக்கால் வாற்கோதுமை. இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் நான்கு. கர்த்தர் வானத்திலே மதகுகளை உண்டாக்கினாலும் இப்படி நடக்குமா? யார் யாரிடம் கேட்டது? ராஜாவுக்கு கைலாகு கொடுக்கிற பிரதானி ஒருவன் எலிசாவிடம். இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஐந்து. கண்களினாலே கண்டும் சாப்பிடாதவன் யார்? ராஜாவுக்கு கைலாகு கொடுக்கிற பிரதானி. இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஆறு. ஒலிமுக வாசலில் இருந்தவர்கள் யார்? குஷ்டரோகிகளான நாலு பேர். இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஏழு. நாம் டேஸ் இருந்து டேஸ் வேண்டியது என்ன என்று குஷ்டரோகிகள் ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டனர். இங்கே இருந்து சாக வேண்டியது என்ன என்று. இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் எட்டு. எங்கே போவோம் வாருங்கள் என்று குஷ்டரோகிகள் ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டனர்.
சீரியருடைய இராணுவத்திற்கு. இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. பட்டணத்திற்குள் போவோமென்றாலும் பட்டணத்தில் பஞ்சம் உண்டாயிருக்கிறதினால் அங்கே சாவோம் என்று குஷ்டரோகிகள் சொல்லிக் கொண்டனர். இது எந்த பட்டணத்தை குறிக்கிறது? சமாரியா பட்டணத்தை குறிக்கிறது. இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் பத்து. நாம் இங்கே இருந்தாலும் சாவோம் யார் யாரிடம் கூறியது? நாலு குஷ்டரோகிகள் ஒருவரையொருவர் நோக்கி. இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் பதினொன்று. செத்தாலும் சாகிறோம் என்று துணிவுடன் குஷ்டரோகிகள் எங்கே சென்றனர்? சீரியருடைய இராணுவத்திற்கு. இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் நான்கு மற்றும் ஐந்து வசனங்கள். கேள்வி எண் பனிரெண்டு. சீரியருடைய இராணுவத்திற்கு போக குஷ்டரோகிகள் டேஸோடே எழுந்திருந்தனர். இருட்டோடே எழுந்திருந்தனர். இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பதிமூன்று. குஷ்டரோகிகள் எங்கே வந்தபோது அங்கே ஒருவருமில்லை? சீரியருடைய பாளையத்தின் முன்னணியில் வந்தபோது. இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பதினான்கு. ஆண்டவர் சீரியரின் இராணுவத்துக்கு எவைகளை கேட்க பண்ணினார்? இரதங்களின் இரைச்சலையும் குதிரைகளின் இரைச்சலையும் மகா இராணுவத்தின் இரைச்சலையும். இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பதினைந்து. இஸ்ரவேலின் ராஜா எவர்களை தமக்கு விரோதமாய் கூலி பொருத்தினதாக சீரியரின் இராணுவம் கூறியது? ஏத்தியரின் ராஜாக்களையும் எகிப்தியரின் ராஜாக்களையும். இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பதினாறு. இருட்டோடு எழுந்திருந்து ஓடிப்போனவர்கள் யார்? சீரியரின் இராணுவம். இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் ஆறு மற்றும் ஏழு வசனங்கள். கேள்வி எண் பதினேழு. சீரியரின் இராணுவம் எவைகளை இருந்த பிரகாரமாக விட்டு ஓடிப்போனார்கள்? தங்கள் கூடாரங்களையும் குதிரைகளையும் கழுதைகளையும் பாளையத்தையும். இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பதினெட்டு. சீரியரின் இராணுவம் தங்கள் பிராணன் டேஸ் தப்பும்படி ஓடிப்போனார்கள்.
தங்கள் பிராணன் மாத்திரம் தப்பும்படி ஓடிப்போனார்கள். இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பத்தொன்பது. நாலு குஷ்டரோகிகள் டேஸ் மட்டும் வந்தபோது டேஸுக்குள் பிரவேசித்தனர். பாளையத்தின் முன்னணி மட்டும் வந்தபோது ஒரு கூடாரத்திற்குள் பிரவேசித்தனர். இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் இருபது. நாலு குஷ்டரோகிகள் சீரியரின் இராணுவ கூடாரத்திற்குள் பிரவேசித்து புசித்து குடித்தனர். சரியா தவறா என கூறுக. சரி. இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. எவைகளை எடுத்து கொண்டு போய் குஷ்டரோகிகள் ஒளித்து வைத்தனர்? வெள்ளி, பொன் மற்றும் வஸ்திரங்கள். இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. நாலு குஷ்டரோகிகள் சீரியரின் எத்தனை கூடாரத்திற்குள் பிரவேசித்தனர்? இரண்டு கூடாரத்திற்குள். இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி மூன்று. நாம் செய்கிறது நியாயமல்ல என்று கூறியவர்கள் யார்? ஒளிமுக வாசலில் இருந்த நாலு குஷ்டரோகிகள். இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி நான்கு. இந்நாள் டேஸ் அறிவிக்கும் நாள் என்று குஷ்டரோகிகள் கூறினர். நற்செய்தி அறிவிக்கும் நாள் என்று. இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. நாம் மௌனமாயிருந்து டேஸ் மட்டும் காத்திருந்தால் டேஸ் நம்மேல் சுமரும் என்று குஷ்டரோகிகள் ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டனர். பொழுது விடியும் மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும் என்று. இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் இருபத்தி ஆறு. நாம் போய் டேஸுக்கு இதை அறிவிப்போம் வாருங்கள் என்று குஷ்டரோகிகள் சொல்லிக் கொண்டனர்.
ராஜாவின் அரமனையாருக்கு. இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஏழு. நாலு குஷ்டரோகிகள் சீரிய பாளையத்துக்கு தாங்கள் சென்ற செய்தியை ராஜாவின் அரமனையாருக்கு அறிவித்தனர். சரியா தவறா என கூறுக. தவறு. இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி எட்டு. சீரிய பாளையத்துக்கு தாங்கள் சென்ற செய்தியை குஷ்டரோகிகள் யாரிடம் கூறினர்? பட்டணத்து வாசல் காவலாளனிடம். இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. நாங்கள் சீரியரின் பாளையத்திற்கு போய் வந்தோம். யார் யாரிடம் கூறியது? நாலு குஷ்டரோகிகள் சமாரியா பட்டணத்து வாசல் காவலாளனிடம். இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் முப்பது. சீரியரின் பாளையத்தில் டேஸும் இல்லை, ஒரு மனுஷனுடைய டேஸும் இல்லை என்று குஷ்டரோகிகள் காவலாளனிடம் கூறினர். ஒருவரும் இல்லை, ஒரு மனுஷனுடைய சத்தமும் இல்லை என்று. இரண்டு ராஜாக்கள் ஏழு பத்து. கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. எவைகள் இருந்த பிரகாரம் இருக்கிறது என்று குஷ்டரோகிகள் காவலாளனிடம் கூறினர்? கட்டியிருக்கிற குதிரைகளும் கழுதைகளும் கூடாரங்களும். இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. குஷ்டரோகிகள் சீரியரின் பாளையத்துக்கு சென்று வந்த செய்தியை ராஜாவின் அரமனையாருக்கு அறிவித்தது யார்? சமாரியா பட்டணத்து வாசல் காவலாளர்கள். இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி மூன்று. இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோராம் எந்த வேளையில் எழுந்திருந்தான்? ராத்திரி வேளையில். இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி நான்கு. சீரியர் நமக்கு செய்கிற காரியத்தை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். யார் யாரிடம் கூறியது? யோராம் தன் ஊழியக்காரரிடம். இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. சீரியர் பாளையத்தை விட்டு புறப்பட்டு வெளியில் ஒளித்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறியது யார்? இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோராம். இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஆறு. சீரியர் எதை அறிவார்கள் என்று ராஜா தன் ஊழியக்காரரிடம் கூறினான்?
நாம் பட்டினியாய் இருக்கிறோம் என்று. இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஏழு. டேஸ் குதிரைகளில் டேஸ் குதிரைகளை கொண்டு போக உத்தரவு கொடும் என்று ராஜாவின் ஊழியக்காரரில் ஒருவன் ராஜாவிடம் கேட்டான். மீதியான குதிரைகளில் ஐந்து குதிரைகளை. இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி எட்டு. சீரியரின் இராணுவத்தை தொடர்ந்து போகும்படி ராஜா எவைகளை அனுப்பினான்? இரண்டு இரத குதிரைகளை. இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது. மீதியான இஸ்ரவேலின் சகல டேஸிலும் மாண்டு போன இஸ்ரவேலின் சகல டேஸிலும் குதிரைகள் மாத்திரம் மீந்திருக்கிறது என்று ராஜாவின் ஊழியக்காரரில் ஒருவன் கூறினான். ஏராளத்திலும் கூட்டத்திலும். இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் நாற்பது. அவைகளை, அதாவது குதிரைகளை நாம் அனுப்பி பார்ப்போம் யார் யாரிடம் கூறியது? ராஜாவின் ஊழியக்காரரில் ஒருவன் ராஜாவிடம். இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று. ராஜா டேஸ் என்று சொல்லி இரண்டு ரத குதிரைகளை அனுப்பினான். போய் வாருங்கள் என்று சொல்லி. இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி இரண்டு. இரண்டு ரத குதிரைகளில் சென்றவர்கள் எந்த மட்டும் சீரியரை பின்தொடர்ந்து போனார்கள்? யோர்தான் மட்டும். இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி மூன்று. எவைகளால் வழியெல்லாம் நிறைந்திருந்தது? சீரியர் எறிந்து போட்ட வஸ்திரங்களாலும் தட்டுமுட்டுகளாலும். இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி நான்கு. சீரியர் டேஸ் ஓடுகையில் தங்கள் வஸ்திரம் மற்றும் தட்டுமுட்டுகளை எறிந்தனர். தீவிரித்து ஓடுகையில். இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து. சீரியர் தீவிரித்து ஓடியதை ராஜாவுக்கு அறிவித்தவர்கள் யார்? அனுப்பப்பட்டவர்கள். இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஆறு. சீரியரின் பாளையத்தை கொள்ளையிட்டவர்கள் யார்?
ஜனங்கள். இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஏழு. கர்த்தருடைய வார்த்தையின்படியே டேஸ் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் டேஸ் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்பட்டது. ஒரு மரக்கால் கோதுமை மா, இரண்டு மரக்கால் வார்கோதுமை. இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி நாற்பத்தி எட்டு. ராஜா யாரை ஒலிமுக வாசலில் விசாரிப்பாயிருக்க கட்டளையிட்டிருந்தான்? தனக்கு கைலாகு கொடுக்கிற பிரதானியை. இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி நாற்பத்தி ஒன்பது. ராஜாவுக்கு கைலாகு கொடுக்கிற பிரதானி எவ்வாறு செத்தான்? ஒலிமுக வாசலிலே ஜனங்கள் நெருங்கி மிதித்ததினால். இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் ஐம்பது. அவிசுவாசத்தினால் தன் ஜீவனை இழந்தவன் யார்? ராஜாவுக்கு கைலாகு கொடுக்கிற பிரதானி. இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபது வசனங்கள் வரை. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுத உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். நம்ம சேனலை நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா நீங்கள் ஜாயின்கிற பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.